அருள்மிகு பத்ரகாளியம்மன் தாய் வீடான எழில் பொங்கும் பொங்கபாளியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சுயம்பு வடக்கு முகம் பார்த்து ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயில் ஹனுமன் ஜெயந்தி விழா அழைப்பிதழ். வாழ்வில் நிம்மதி பெற அழைக்கிறார் ஆஞ்சநேய அருள்வாக்கு சக்தி சாமி அவர்கள், எக்ஸ் சேர்மன். அனைத்து பக்த கோடிகளும் ஊர் பொதுமக்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் கலந்து கொண்டு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் அருள் பெற அன்புடன் அழைக்கிறோம். செவ்வாய்க்கிழமை காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணிக்கு கொடியேற்றம் நடைபெறும். வியாழக்கிழமை அதிகாலை ஐந்து மணியளவில் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். வெண்ணெய் காப்பு, ஆயிரத்தி எட்டு வெற்றிலை மாலை, ஆயிரத்தி எட்டு வடை மாலை, ஆயிரத்தி எட்டு லட்டு, ஆயிரத்தி எட்டு அதிரசம் மாலை, ஆயிரத்தி எட்டு முறுக்கு மாலை, ஆயிரத்தி எட்டு வாழைப்பழம் மாலை, ஒன்பது வகை அன்னம் வைத்து சிறப்பு பூஜை நடைபெறும். இதைத் தொடர்ந்து காலை முதல் மாலை வரை அன்னதானம் நடைபெறும். ஜெயந்தி விழாவிற்கு வருகை தரும் அனைத்து பக்தர்களுக்கும் ருத்ராட்சை மணி வழங்கப்படும். அனைவரும் வருக வருக, ஆஞ்சநேயர் அருள் பெற அழைக்கிறோம்.